அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஆன்மீக பரிகாரம் தாங்க. ஆன்மீக தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். உப்பை வைத்து ஒரு பரிகாரம் தான் நம்ம செய்ய போகிறோம். பொதுவாகவே உப்பை வைத்து நிறைய பரிகாரங்கள் செய்யலாம். உப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேர்மறை சக்தியை ஈர்க்கும் ஆற்றல் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம குளிக்கும் போதும் சரி, இல்லை வந்து கையில் வந்து பணம் தங்க மாட்டுது அப்படின்னா உப்பை வச்சு என்னென்ன பரிகாரம் பண்ணணும்னு ஆல்ரெடி நிறைய பதிவு வந்து போட்டிருக்கேன். ஸோ அதே உப்பை வச்சு நாளை சித்ராபௌர்ணமி, இன்று மாலையே வந்து சித்ராபௌர்ணமி ஆரம்பிக்குது. இருந்தாலும் நீங்கள் நாளை இந்த பரிகாரம் செய்யலாம். நாளை மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள். அல்ல அல்ல குறையாத செல்வம் கண்டிப்பாக நிச்சயம். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு நம்ம ஒரு இடத்துல வைக்க போகிறோங்க. அது என்னன்னு நான் இந்த பதிவில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன். முதல்ல இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் அதுக்கு ஸ்டீலை தவிர நீங்கள் செராமிக் எடுத்துக்கலாம். கண்ணாடி பவுல் இருந்தாலும் ரொம்ப நல்லது, எடுத்துக்கலாம். நான் வந்து செராமிக் பவுல் தான் எடுத்திருக்கேன் வீடியோக்காக. உப்பு, கல் உப்பு வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு முதல்ல நம்ம எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் நம்ம குலதெய்வத்தையும் விநாயகரையும் வணங்கணும் இல்லையா? விநாயகர் வணங்கிட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரையும் குறிப்பாக சிவபெருமானை அன்றைய தினம் வணங்குறது ரொம்ப சிறப்புங்க. சித்ரா பௌர்ணமினாலே நமக்கு தெரியும், அன்னைக்கு வந்து எல்லா தெய்வத்துக்குமே உகந்த நாள். அம்மன் ஆலயங்களில் அபிஷேக ஆராதனை நடக்கும். சிவபெருமானுக்கு வந்து நம்ம நடைப்பயணம் வந்து திருவண்ணாமலையில் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் சத்திய நாராயண பூஜையும் அன்றைய தினம் வீட்டில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஒரு சின்ன பரிகாரம் செய்ய போகிறோங்க. உப்பை கொண்டு செய்கிற பரிகாரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீத பலனை நமக்கு கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யணும். நாம் பயன்படுத்த போகிற பொருள் எல்லாமே ஆன்மீகத்தோடு தொடர்புடைய, இயற்கையோடு தொடர்புடைய பொருட்கள் தாங்க. மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள், மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த பொருட்கள்னு சொல்லலாம். கல்லுப்பு இதில் முதன்மையான இடம் பெறுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துக்கு பதிலாக பணத்துக்கு ஈடானது வந்து இந்த கல்லுப்பு. ஸோ அப்பேற்பட்ட கல்லுப்பை வச்சு தான் செய்ய போகிறோம். மாலை வேளையில் செய்கிறது நல்லது. இப்போ மாலை வேளையில் நம்ம வெளியே போகிறோம், அப்படி வேலைக்கு போகிறோம், அது மாதிரிலாம் இருந்திங்கன்னா நீங்கள் வந்து நல்ல நேரம் பார்த்து ராகு காலம் யமகண்டம் நேரம் இல்லாமல் பார்த்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாங்க. மாலை நேரம் அந்த பௌர்ணமி நிலவு வரும்போது செஞ்சாலும் நல்லது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி இல்லை இந்த பதிவை வந்து நாங்கள் தவற விட்டுட்டோம், பௌர்ணமி எப்போ பார்க்கல அப்படின்னா வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி அம்சம் நிறைந்த நாள். அந்த நாளையும் நீங்கள் செய்யலாம். முதல்ல இந்த மாதிரி பவுலில் ஃபுல்லாக வந்து கல்லுப்பு நிரப்பிக்கணும். அதுக்கப்புறமா ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்கள் தான் எடுக்கணுங்க. ரெண்டு ரூபாய் எடுக்கலாமா, ஐந்து ரூபாய் எடுக்கலாமானா எந்த நாணயம் எடுத்தாலும் ஒரே மாதிரி இருக்கணும். அதுவும் ஒரு ரூபாய் என்பது மகாலட்சுமிக்கு மிகவும் உரித்தான ஒரு எண். அதனால் அந்த ஒரு ரூபாய் எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அந்த கல்லுப்பு மேலே சுற்றி அந்த ஒன்பது நாணயங்களை வைக்கணும். அஷ்டலக்ஷ்மிகள் என்பது எட்டு பேர் இல்லைங்களா, அதோட நம்முடைய வரலட்சுமி தாயாரும் சேர்ந்தால் ஒன்பது பேர். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன்பது நாணயங்களும் வச்சுட்டு அப்படி வைக்கும் போதே ஒவ்வொரு தாயாரின் பேரை சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் உகந்த பச்சை கற்பூரம் வைக்க போகிறோங்க. பச்சை கற்பூரம் வந்து ஒன்பது துண்டுகளாக சின்ன சின்னதாக எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்துக்கு நிறைய ஈர்ப்பு சக்தி அதிகம். அதுவும் குறிப்பாக செல்வத்தை ஈர்க்கும் தன்மை வந்து ரொம்ப அதிகம். பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா தீர்த்தத்தில் பச்சை கற்பூரம் வந்து போட்டு கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தில் அது குடிக்கிறதுனால நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கிடைக்கும். ஸோ அப்பேற்பட்ட பச்சை கற்பூரத்தை ஒரு ரெண்டு பீஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட சின்ன சின்னதாக உடச்சிக்கோங்க. நான் இப்போ அப்படி தான் வந்து இது பாருங்க, இந்த ரெண்டு பீஸை எடுத்து உடச்சி வச்சுக்க போகிறேன். இதை வந்து ஒன்பது துண்டுகளாக உடைத்து நம்ம அந்த ஒன்பது நாணயத்து மேலே வைக்க போகிறோம். நமக்கு எப்பேற்பட்ட பண கஷ்டமாக இருந்தாலும், இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து சம்பாதிக்கிற பணம் வந்து கையில் நிற்க மாட்டுது, நிலைக்க மாட்டுது, பீரோவில் பணம் எடுத்து வந்து வச்சா அந்த பணம் வந்து செலவாயிருது, இல்லை வந்து வட்டி கட்டிகிட்டே இருக்கிறோம், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு பெருமாளை சத்யநாராயணரை மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம வீட்டில் பூஜை செய்ய முடியலனா கூட இந்த மாதிரி ஒரு சில பரிகாரங்கள் செய்யும் போது தெய்வத்தை வணங்கிக்கிறது நல்லதுங்க. ஒன்பது துண்டாக கட் கட் பண்ணியாச்சு. அதில் நான் மேலே வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த பொருளும் இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச பொருள் தான். நம்ம நிறைய செல்வத்தை ஈர்க்கும் தன்மைக்கு இந்த பொருளெல்லாம் பயன்படுத்துவோம். அதற்கு அடுத்ததாக ஏலக்காய் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒன்பது ஏலக்காய், பச்சை ஏலக்காவும் இருக்கலாம், இல்லை வந்து காஞ்ச ஏலக்காவும் இருக்கலாம். உடையாமல் விரிசல் விடாமல், சிலது வந்து பார்த்தீங்கன்னா உடைஞ்ச மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒன்பது ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதே போல் ஒன்பது கிராம்பு, கிராம்பும் அதே மாதிரி எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் அந்த மொட்டு மேலே இருக்கணும். ஒரு சில கிராம்புகளை பார்த்தீங்கன்னா அந்த மேலே அந்த மொட்டு வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கக்கூடாது. நல்ல கிராம்பாக எடுத்துக்கிட்டு நல்ல மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வேண்டிக்கிட்டு சுற்றி அந்த நாணயம் மேலே வச்சிடணுங்க. அதற்கப்புறம் இந்த கிண்ணத்தை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு என்ன கஷ்டம், பண கஷ்டம் தொடர்பாக இல்லை நமக்கு வேலை கிடைக்கல, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். எப்பவுமே ஒரு நிரந்தரமான வேலை இருந்தால் தான் அங்கே வருமானம் இருக்கும். வேலையே இல்லைன்னும் போது அங்கே வருமானம் இருக்காது இல்லையா? ஸோ நம்ம உழைப்புக்கு தகுந்த வருமானம் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டும் வேண்டிக்கலாம். இல்லை நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறோம், அந்த இடத்துல சம்பளம் ஏற்றலை, இல்லை வந்து வர வருமானம் வந்து பத்த மாட்டுது, செய்கிற தொழிலுக்கு ஏற்ற நம்மளுடைய வேலைக்கு ஏற்ற வருமானம் வந்து கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னாலும் நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எனக்கு செல்வம் வந்து வீட்டில் நிறைஞ்சிருக்கணும், வருமானம் நிறைய கிடை வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இதை அப்படியே பூஜை ரூமில் வச்சுட்டு விளக்கேற்றி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் பூஜை அறையில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பீரோ இருக்கு இல்லையா, பீரோ பக்கத்தில் வச்சுருங்க. இல்லை பீரோக்குள்ளே வைக்க முடிஞ்சாலும் வைக்கலாம். அதை பீரோ பெரும்பாலும் தென்மேற்கு மூலையில் தான் வைப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த தென்மேற்கு மூலையில் பீரோ உள்ளேயும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பீரோவுக்கு கீழே வைக்க முடிஞ்சாலும் வைக்கலாம். இப்போ வந்து உப்பு பீரோக்குள்ளே வைக்கிறோன்னா உப்பு சப்போஸ் கரையுது, நீர்த்து போகுதுன்னா பீரோவில் பட்டால் துரு பிடிக்கும். அதனால் என்ன பண்ணுங்கன்னா ஒரு மரப்பலகை ஏதாவது சின்னதாக இருந்தால் அது மேலே வச்சா நீங்கள் வைக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அடுத்த பௌர்ணமிக்கு எடுத்து, சப்போஸ் வெள்ளிக்கிழமை இருந்ததுன்னா அன்றைக்கி முன்னாலே கூட நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த உப்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம்பு, பச்சை கற்பூரம் கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் அலசிட்டும் திரும்பவும் நீங்கள் பயன்படுத்தலாம். மாதம் மாதம் இப்படி தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வந்து பாருங்கள். ஒரு மூணு மாதம் பயன்படுத்தும் போதே உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரியும். ஒரு சில பேர் கேட்கலாம், இதெல்லாம் செஞ்சால் மட்டும் பணம் வந்துருமான்னு. கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் நம்ம தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும் போது நமக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் அந்த தடைகள் வந்து விலகுங்க. அதுவும் கல்லுப்பை வைத்து செய்கிற எந்த ஒரு பரிகாரமே வீண் போனதாக சரித்திரமே கிடையாதுங்க. நம்ம நிலைவாசலே ஆகட்டும், சுற்றி போடுறதுக்காகட்டும், நம்ம மட்டும் இல்லை, நம்ம மூதாதையர்கள் பயன்படுத்தின ஒரு விஷயம்தான் கல்லுப்பு. ஏன்னா கல்லுப்புக்கு வந்து நம்ம உடம்புல மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டியை எடுக்கிற சக்தி உண்டு. அப்பேற்பட்ட கல்லுப்பை கொண்டு எந்த ஒரு பரிகாரம் செய்யும் போதும் அது கண்டிப்பாக நமக்கு முழு பலனையும் கொடுக்க வல்லது. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் நாளை செய்யுங்க. அதுவும் குறிப்பாக சித்ராபௌர்ணமி நாளைக்கு திங்கள் அன்று வருவது மிகவும் சிறப்பான ஒரு நாள். இந்த நாளை தவற விடவே கூடாதுங்க. உங்கள் வீட்டில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அந்த பணப்பிரச்சனை, குறிப்பாக பணம் தான் இல்லைங்களா, பணம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட அந்த பணப்பிரச்சனைக்கு நம்ம செய்கிற இந்த சின்ன பரிகாரம் மூலம் ஒரு தீர்வு கிடைக்குதுன்னா அது செய்கிறது தவறு கிடையாது இல்லையா? ஸோ அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விளாக்ஸ் மட்டும் இல்லை, ஆன்மீக பரிகாரங்கள், மணி சேவிங் அடுத்தடுத்து உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.